அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் அப்டேட்ல நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பரபரப்பான அரசியல் தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொழில்நுட்பம், வர்த்தகம், உற்பத்தி, இராணுவ பலம், பொருளாதாரம் அப்படின்னு எல்லா விஷயத்துலையுமே அமெரிக்காவுக்கு இணையாக வேகமாக வளர்ந்து வந்துட்டுருக்க சீனா அப்படின்னு சொல்லலாம். அடுத்த நிலைக்கு செல்ல முக்கியமான திட்டத்தையும் வகுத்து அதையும் துவங்க ஆரம்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சரித்திரம் படைக்கக்கூடிய அளவுக்கு சீனா தற்போது வளர்ந்து வந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதனுடைய வளர்ச்சியால் அமெரிக்கா ஆடி போயிருக்காங்க. எதிர்காலம், அதாவது ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்துக்கு தற்போதே திட்டம் போடுறாரு ஜி ஜின்பிங். அவருடைய திட்டம் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் வந்து உலகளாவிய வியப்பையும் வந்து ஒரு விதமான பரபரப்பையும் ஏற்படுத்தி வந்துட்டுருக்கு அப்படின்னே கூட சொல்லலாம். இது குறித்த பல்வேறு முக்கிய தகவலோடு மேலும் பரபரப்பான அரசியல் அப்டேட்ஸ் தொடர்ந்து நீங்க தெரிந்த பலன் பெற வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தொழில்நுட்பம், வர்த்தகம், உற்பத்தி, இராணுவ பலம், பொருளாதாரம் அப்படின்னு எல்லா விஷயத்திலையுமே அமெரிக்காவுக்கு இணையா படு வேகமாக வளர்ந்து வந்துட்டு இருக்கு சீனா. அடுத்த நிலைக்கு போகிறதுக்கு என்ன மாதிரியான திட்டங்களை தீட்டணும் அப்படிங்கிறதையும் முக்கியமான திட்டத்தையும் தற்போதே வகுத்து அதையும் வந்து செயல்படுத்தவும் ஆரம்பிச்சிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாம சொல்ல போனோம்னா சீனாவினுடைய பெரும் பணக்காரர்கள், முதலீட்டாளர்கள் அனைவருமே தற்போது இந்த ஒரு விஷயத்தை குறித்து தான் பேசி வந்துட்டு இருக்காங்க. சீன பெரும் தலைகளும் ஜெடிபியில் சீனாவுடன் போட்டி நாடுகள் என பல பிரிவினர் தற்போது பேசும் ஒரே விஷயம் அந்நாட்டின் பதினைந்தாவது ஐந்தாண்டு திட்டம் தாங்க. இந்த திட்டம் தான் சீனாவின் அடுத்த ஐந்து ஆண்டு வளர்ச்சி, வர்த்தக போக்கு அப்படின்னு அனைத்தையும் தீர்மானிக்கும் விஷயமா இருக்கிறது. சரி, இந்த பதினைந்தாவது ஐந்தாண்டு திட்டம் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் ரெண்டாயிரத்தி முப்பது வரை நாட்டின் பொருளாதார பாதையை வரைவு திட்டமாக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஐந்தாண்டு திட்டத்துல என்ன இருக்கும்? அமெரிக்கா என்னவோ ஏஐ, டேட்டா சென்டர், உள்நாடு உற்பத்தி அப்படின்னு பேசி வந்துட்டுருக்கு. ஆனால் சீனா இதில் செயற்கை நுண்ணறிவு, ரியல் எஸ்டேட், புவிசார் அரசியல் போன்றவற்றை தாண்டி புதிய இலக்கை நோக்கி பயணிக்க போறாங்க. சீனா சிறப்பான பொருளாதார நாடு அப்படின்னாலும் ஐந்தாண்டு ஒரு முறை அரசு வெளியிடும் இந்த திட்ட அறிக்கை தான் உண்மையான மாற்றத்தை தொடங்கும். இந்த ஆண்டு இந்த திட்டம் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்துல சீனாவை மிதமான வளர்ச்சி பெற்ற நாடாக மாற்ற வேண்டும் அப்படிங்கிற பெரிய இலக்கை நோக்கி இந்த திட்டத்தை உருவாக்கப்பட இருக்கு. இந்த இலக்கை அடைய வகுக்கப்படக்கூடிய திட்டங்கள் தான் புதிய முதலீட்டு வாய்ப்பு ஒளிந்து கொண்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் இந்த பதினைந்தாவது ஐந்தாண்டு திட்ட அறிக்கை வெளியிடப்பட்டாலும் அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி இத்திட்டத்திற்கான கொள்கை மாற்றங்கள் பரிந்துரைக்க பரிந்துரைகள் கோரிக்கைகள் சீன கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மத்திய அமைப்பிடம் முன்வைக்கப்பட்டிருக்கிறதுனால உலக நாடுகள்ல இது குறித்து பேச்சு அடிபட்டு வந்துட்டு இருக்குங்க. அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்து இலக்கு சீனா ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்துல தனிநபர் மொத்த உள்நாட்டு உற்பத்தியை இருபத்தி ஐந்தாயிரம் அமெரிக்க டாலராக உயர்த்த இலக்கு வைத்திருக்கிறாங்களாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இறுதியில இது பதினான்காயிரத்து பதினான்காயிரம் டாலரை எட்டும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த இலக்கு அடைய மூன்று முக்கிய கட்டங்கள் இருக்குங்க. முதலாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் ஆண்டுக்கு ஐந்து சதவிகித வளர்ச்சி தொடரணும். இரண்டாவது, யுவான் நாணயம் நீண்ட கால உயர்வு போக்கில் செல்ல வேண்டும். மூன்றாவது, பெரிய அளவிலான போர் மோதல் இல்லாம பொருளாதாரத்தை மட்டுமே கவனிக்கணும். இந்த மூன்றும் நிறைவேற்றினா தொழில், முதலீடு, வெளிநாட்டு நிறுவனங்கள் அப்படின்னு அனைத்தும் பெரிய மாற்றத்தை சந்திக்கும். மூணு கட்ட திட்டம் சீனாவில் தனிநபர் வருமானம் பதினான்காயிரம் டாலர் அளவீட்டை எட்ட ஓவர் நைட்ல திட்டமிடலை. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் நடந்த பதினான்காவது ஐந்தாண்டு திட்டத்தின் மூலம் இந்த இலக்கு அடைய அடித்தளம் அமைச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் பதினைந்தாவது திட்டம் இலக்கை நோக்கி வேகமாக நகர்த்தும் பணிகளை செய்ய முடிவு செய்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று முதல் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்து வரைக்கும் இலக்கு அடைய தடையாக இருக்கக்கூடிய விஷயங்களை களைந்து இடைவெளிகளை நிரப்பி இலக்கை அடைய திட்டமிட்டு வந்துட்டு சீனா. இந்த படிப்படியான திட்டமிடல் சீனாவை உலகின் மிக பெரிய பொருளாதார நாடாக மாற்றப் போகிறது. சீனாவில் வியாபாரம் செய்ய விரும்புகிறவங்க, முதலீடு செய்ய விரும்புகிறவங்க முதல் வர்த்தக சந்தையை புரிந்து கொள்வதற்கு பதில் அந்நாட்டு அரசியலை புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா அங்கு கொள்கை அளவில் மாற்றம் நடக்குது. இந்த மாற்றம் தான் முதலீட்டு சந்தையையே தீர்மானிக்கும் விஷயமாகவும் இருக்கிறது. யுவான் உயர்வு பதினைந்து பதினைந்தாவது திட்டம் வெற்றி பெற்றா யுவான் நீண்ட கால உயர்வு சுழற்சியில நுழையுங்க. அதாவது யுவான் நாணயத்தை சர்வதேச வர்த்தகத்துல முக்கிய நாணயமாக பயன்படுத்த ஊக்குவித்து இதற்கான டிமாண்டை உருவாக்க வேண்டும். இதன் மூலமா வெளிநாட்டு நிறுவனங்கள் சீன சந்தையில அதிக வாய்ப்பு பெறும், உள்நாட்டு நுகர்வு பெருகும். இந்தியா போன்ற நாடுகளுக்கு சீனாவுடன் வர்த்தகம் செய்ய புதிய வழி திறக்கும். முதலீட்டாளர்கள் இப்போதே இந்த போக்கை கவனிக்க வேண்டும். போரில்லா பொருளாதாரம் ஆண்டுதோறும் ஐந்து சதவிகித வளர்ச்சியை பதிவு செய்ய வேண்டுமாயின் சீனா பெரிய அளவிலான போர் மோதலை தவிர்த்து பொருளாதாரத்துல மட்டும் கவனம் செலுத்த வேண்டும். இது உலக சந்தைக்கு பெரிய நிம்மதியை கட்டாயம் தரும். அமெரிக்கா, ஐரோப்பா, ஆசியா நாடுகள் சீனாவுடன் பாதுகாப்பாக வர்த்தகத்தையும் செய்யலாம். தொழில்நுட்பம், உற்பத்தி, சேவை துறைகளில் புதிய கூட்டணியும் உருவாகும். முதலீட்டாளர்களுக்கு அடுத்த பத்து ஆண்டு ரோட்மேப் சீனாவின் அடுத்த பத்தாண்டு வாய்ப்புகள் இந்த பதினைந்தாவது திட்டத்தில் இருக்கு. பங்கு சந்தை மட்டும் பார்க்காதீங்க. ஐந்தாண்டு திட்டத்தை முழுமையாக புரிந்து கொண்டா ஆசிய சந்தையின் போக்கை எளிதாக நம்மளால கவனிக்க முடியும் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம அமெரிக்க அரசின் நிதி முடக்கப்பட்டு முப்பத்தைந்து நாள் ஆகிருச்சுங்க. இந்த நிலையில ஊதியம் கிடைக்காததால பல ஊழியர்கள் கட்டாய விடுப்புலையும் சென்றிருக்கிறாங்க. இதன் காரணமா ஆள் பற்றாக்குறை ஏற்பட்டு இருக்கிறதுனால அமெரிக்காவில முக்கிய துறைகளின் சேவை ஸ்தம்பித்து போயிருக்கிறதாம். கடந்த ஜனவரியில அமெரிக்க அதிபராக இரண்டாவது முறையா பதவி ஏற்ற டொனால்ட் ட்ரம்ப் பல்வேறு அதிரடிகளை காட்டி வந்துட்டு இருக்காரு. உலக நாடுகள் மீது பரஸ்பர வரி விதிப்பு, குடியேற்ற சட்டத்துல கடுமை, எச் ஒன் பி விசாவில் கெடுபிடி உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள்ல தொடர்ந்து அமெரிக்காவுக்கு முன்னுரிமை வழங்கும் வகையில நடவடிக்கை மேற்கொண்டு வருகிறார். அத்துடன் மட்டும் இல்லாம அடுத்த நிதியாண்டுக்கு தேவையான நிதியை விடுவிப்பதில் பாராளுமன்றத்தில் ஒப்புதல் பெறுவதில் சிக்கலும் ஏற்பட்டிருக்கிறது. இதனால நிதி விடுவிப்பு தடைபட்டிருக்கிறது. இதனை அடுத்து அரசின் முக்கிய துறைகள் அனைத்துமே முடங்கும் நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அத்தியாவசிய சேவைகள்ல பணிபுரியும் பணியாளர்கள் ஊதியமின்றி பணியாற்ற வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டும் இருக்கிறாங்க. பல ஊழியர்கள் கட்டாய விடுப்புல சென்றிருக்கிறதுனால அத்தியாவசிய சேவைகளும் ஸ்தம்பித்திருக்கிறது. கடந்த அக்டோபர் ஒன்று முதல் தொடங்கிய நிதி முடக்கம் இன்று முப்பத்தி ஐந்தாவது நாளை எட்டியிருக்கிறது. இதனால் அமெரிக்க அரசு துறைகளுக்கு செலவழிக்க பணம் வழங்கப்படலை. இதே போன்று கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ட்ரம்பின் முந்தைய ஆட்சியிலையும் இதேபோல் முப்பத்தைந்து நாட்களுக்கு நிதி முடக்கம் ஏற்பட்டது. தற்போதைய நிலையில தீர்வுக்கு உடனடி வாய்ப்பு இல்லாததால தன் சொந்த சாதனையை ட்ரம்ப் முறியடிக்க போகிறார். அரசின் பல சேவைகள் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில விமான சேவைகளும் முடங்கியிருக்கிறது. கடந்த வார இறுதி நாட்கள்ல மட்டும் பதினாறாயிரத்து எழுநூறு விமானங்கள் தாமதமானதாகவும் ரெண்டாயிரத்து இருநூற்றி எண்பத்தி இரண்டு விமானங்கள் ரத்து செய்யப்பட்டதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. இவ்வாறு அமெரிக்காவில் நிதி முடக்கத்தால ஆறு புள்ளி எழுபது லட்சம் அரசு ஊழியர்கள் கட்டாய விடுப்புல உள்ளதாகவும் ஏழு புள்ளி முப்பது லட்சம் பேர் ஊதியமின்றி பணிபுரிந்து வருவதாகவும் தகவல்கள் வந்து வெளியாகியிருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தற்போது பார்த்தீங்க அப்படின்னா நியூயார்க் மேயர் தேர்தல் ஜனநாயக கட்சி வேட்பாளர் வெற்றி பெற்றால் நியூயார்க் நகரத்திற்கு வழங்கக்கூடிய தங்களது ஒன்றிய அரசின் நிதியை நிறுத்தப் போவதாக அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மிரட்டியுள்ளது பெரும் புயலையும் மற்றொரு புறம் ஏற்படுத்தியிருக்கிறது. அமெரிக்காவின் நியூயார்க் நகர மேயர் தேர்தல் நாளை, அதாவது நவம்பர் ஐந்து நடைபெற இருக்கக்கூடிய நிலையில அங்கு அரசியல் களம் உச்சகட்ட பரபரப்பை எட்டியிருக்கிறது. இந்த தேர்தலில் ஜனநாயக கட்சியின் சார்பில் போட்டியிடும் ஜோரான் மம்தானி கருத்து கணிப்புகள்ல தொடர்ந்து முன்னிலையில இருந்து வந்துட்டு இருக்காரு. தன்னை ஒரு ஜனநாயக சோசியலிஸ்ட் அப்படின்னு அடையாளப்படுத்திக் கொள்ளும் மம்தானிய அதிபர் ட்ரம்ப் தொடர்ந்து கம்யூனிஸ்ட் என விமர்சித்தும் வருகிறார். இந்த நிலையில தேர்தலுக்கு ஒரு நாள் முன்பாக அதிபர் ட்ரம்ப் விடுத்திருக்கக்கூடிய மிரட்டல் அமெரிக்க அரசியல்ல பெரும் விவாதத்தையே ஏற்படுத்தியிருக்கிறது. இது தொடர்பாக அவர் அளித்த பேட்டியில சமூக ஊடக பிரிவில் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, கம்யூனிஸ்ட் ஒருவரை நியூயார்க் நகரத்தை ஆள அனுமதித்தா அங்கு ஒன்றிய அரசின் நிதியை கொட்டுவது பணத்தை வீணடிக்கிறதாகும். அதிபராக இருந்து கொண்டு நியூயார்க்கிற்கு அதிக பணத்தை வழங்குவது எனக்கு மிகவும் கடினமாகிவிடும். சட்டப்படி தேவைப்படும் குறைந்தபட்ச நிதியை தவிர வேறு எந்த மத்திய நிதியையும் வழங்குவதற்கு வாய்ப்பில்லை. இந்த தேர்தலில் சுயேட்சையாக போட்டியிடும் எனது ஆதரவாளரான முன்னாள் ஆளுநர் ஆண்ட்ரூ கியூமேவிற்கு மக்கள் ஆதரவளிக்க வேண்டும். மோசமான ஜனநாயகவாதிக்கும் கம்யூனிஸ்டுக்கும் இடையே ஒருவரை தேர்ந்தெடுக்க வேண்டும் அப்படின்னா நான் மோசமான ஜனநாயகவாதியைத்தான் தேர்ந்தெடுப்பேன் என கூறியிருக்கார். ட்ரம்பின் இந்த மிரட்டலை நிராகரித்திருக்கக்கூடிய ஜோரான் மம்தானி, மத்திய அரசின் நிதி என்பது ட்ரம்பின் தாராள மனதால வழங்கப்படும் ஒன்றல்ல, அது சட்டப்பூர்வமான கடமை, அதனால நிதி நிச்சயம் வழங்கப்படும் அப்படின்னு பதிலடி கொடுத்திருக்காரு.